வணக்கம் மக்களே. T. நகரில் பால வேலை நடக்கிறதுனால கடைகள்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டதுன்னு 2 மாதம் முன்னாடியே செய்தி கேள்விப்பட்டேன். சரி, இந்த பக்கம் வந்து பார்த்துட்டு போகலாம். இத்தனை நாள் எனக்கு நேரம் கிடைக்கல, அதனால் இன்றைக்கி பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். பாலத்துக்கு கீழே இருக்கிற கடைகள்லாம் பாதிப்பு இல்லை. இந்த மாதிரி இப்போ இங்கே அடைப்பு வச்சுருக்காங்கல்ல, தகர அடைப்பு, இந்த பக்கம் கடைகள் இருக்கும், ரோட்டோரமாக வச்சுருப்பாங்க, அது மட்டும் பாதிக்கிறது. மற்றபடி இந்த பக்கம் வலது கை பக்கம்லாம் கடைகள்லாம் இருக்குது.
சரிப்பா.
உள்ளே போக முடியுமா? இந்த பாலம் முடிகிற இடத்துல பக்கவாட்டில் நிறைய கடைகள் இருக்கும். இங்கே தான் சாலை ரொம்ப குறுகலாக போச்சு. அதனால் இங்கே பாலத்தை விட்டு இறங்கினா அதுக்கப்புறம் வர்ற பக்கவாட்டு சாலை வந்து குறுகலாக போச்சு. இந்த பக்கம் இந்த அடைப்பு, தகர அடைப்பு வச்சுருக்காங்களே, இங்கெல்லாம் கடைகள் இருக்கும், சின்ன சின்ன கடைகள். இது மட்டும் கொஞ்சம் பாதிப்பாக இருக்குது, வைக்க முடியாமல்.